ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் அந்த பாருங்க, இந்த கருவேல மரம் எல்லாம் நிறையா இருக்குது. ஒரு 3 ஏக்கரா பக்கத்தில் இருக்குது. அந்த கருவேல மரத்தை தான் இன்னைக்கு பிடுங்க போகிறோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தாப்புல மரமெல்லாம் எப்படி பிடுங்குறது அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றியும் நிறைய பார்க்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட WhatsApp Channel ஒன்று இருக்குதுங்க. அந்த சேனல் வந்துட்டு நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அதில் வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு லிங்கை கொடுத்துருக்கேன். நீங்கள் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க. மறக்காமல் ஜாயின் பண்ணுங்க, சரிங்களா? என்ன சொல்கிறது, நான் என்னென்ன சைட்டுக்கு போகிறேன், என்னென்ன பண்ணிகிட்ருக்கேன், டே டு டே லைஃப்பில் என்னென்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான விஷயமும் அதில் இருக்கும். அதனால் வந்துட்டு மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அதாவது யூடியூப்பில் வந்துட்டு அப்லோட் பண்ணாத சில விஷயங்கள் வந்துட்டு அந்த WhatsApp சேனலில் இருக்கும். அதனால் வந்துட்டு மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. வேறு என்ன, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆக்சுவலாக எதுக்கு கண்ணாடியை, அதாவது டோரை வந்துட்டு திறந்து வச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பயங்கர வெக்கையாக இருக்குதுங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குமே அப்படின்றதுக்காக வேண்டி தான் திறந்து வச்சிருக்கேன். ஆர்பிஎம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 வச்சா கூட போதுங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. இல்லை ரொம்ப சீக்கிரம் இதாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வேணும்னா கூடுதலாக வச்சுக்கலாம். ஆக்சுவலாக நேற்றுக்கு மீன்ஸ் இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறேன்னு தெரியலைங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஒரு லைவ்ல வந்திருந்த 2024 மாடல் BS4 அந்த வண்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வந்துட்டு பட்டையை தீட்டி இருந்தானுங்க நம்ம பசங்க. அதை வந்துட்டு லைவ்ல போட்டிருந்தேன். அது வந்துட்டு அங்கே நெட்வொர்க் பிரச்சனை போலங்க, அதனால வந்துட்டு சரியாக கவர் ஆகலை. ஏதோ பிக்சல் வந்துட்டு பிக்சல் பிக்சலாக தெரிஞ்சுது, அதாவது வீடியோ. அதனால் இன்னொரு தடவை வீடியோ எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சகோ, நான் ஒரு நாள் தான் ஆக்டிங் கூப்பிட்டுருந்தேங்க. அதனால் ஒரு நாள் போயிருந்தேன். அடுத்த நாள் வந்துட்டு என்னால் போக முடியல. அதுவும் இல்லாமல் அவங்க ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் போகல அந்த வண்டிக்கு. மேபி அடுத்த தடவை போனேன்னா வேணால் அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு எடுத்து ஃபுல் டீட்டெயிலு ஃபுல் ரிவ்யூவும் சொல்கிறேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரிவ்யூ இப்போவே சொல்லிடலான்னு தோணுது. பட் ஆனால் இது ஆக்சுவலாக இந்த மரத்தை பிடுங்கிறது, இந்த வேறு சம்மந்தப்பட்ட விஷயம், இதை மட்டுமே இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது தனியாக போட்டால் தான் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதனால தான்.
பார்த்தீங்கன்னா புதர் மாதிரி மண்டி கிடக்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அடி அடிச்சுக்கலாங்க வண்டி போகிற இடத்துல. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டயர் கொஞ்சம் மோசமாக இருந்ததுன்னா மேபி உள்ளே எல்லாம் பாட்டில் கீட்டில் ஏதாவது இருந்ததுனாலும் சரி, இந்த முள்ளே கொஞ்சம் பெரிய முள், காஞ்ச முள், வர முள் இருந்ததுன்னு வைங்க, அதுவே என்னாச்சுன்னா ஆணி மாதிரி உள்ளே ஏறிடுங்க. அதனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்டில் வந்துட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போகிறது பெஸ்ட்டு. இல்லை உங்களுக்கு கான்ஃபிடென்ஸாக இருக்குது, கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, போகலாம் அப்படின்னு சொன்னிச்சுன்னா அப்படியே போகலாம். அது உங்கள் விருப்பம் தான். டயர் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும், அதான் மேட்ரு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன முள்ளாக தாங்க இருக்குது, அதனால் வந்துட்டு ஒரு கிளை கிளச்சி அந்த வேர் வந்துட்டு வெளியே வர மாதிரி கிளச்சி விட்டுறணும். கிளச்சி விட்டுட்டு கடைசியில் வந்துட்டு நம்ம ஸ்விங் பண்ணும்போது அதை ஸ்விங் பண்ணுறது வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நேக்கு இருக்குங்க. ஃபுல்லாக போட்டு பக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்விங் பண்ணாலும் சரி, க்ளோஸ் பண்ணாமல் வெறும் டீத்தை வச்சு ஸ்விங் பண்ணாலும் சரி, அது இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி பண்ணணும். ரெண்டு வகையாகவும் பண்ணலாம், இருந்தாலும் இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணணும். அதாவது பக்கெட்டுக்கு எட்டுற வரைக்கும் போட்டு கிளச்சி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் லேயர் லேயராக லேயர் லேயராக போயிடலாம். கொஞ்சம் இடம் கம்மியாக இருந்ததுன்னு வைங்க, நம்ம அப்படியே வண்டியை வந்துட்டு சென்ட்ரல் நிறுத்தி அப்படியே தூக்கி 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 தூக்கி, அதாவது தூக்கி லெஃப்டில் நவுத்திட்டு ரைட்டில் நவுத்திட்டு இந்த மாதிரி ஒரே இடத்துல வண்டியை நிறுத்திட்டு ஃபுல்லும் நிறையா இடம் கவர் ஆகிற மாதிரியும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி பக்கெட்டு பாதி டீத்துங்க வச்சு ஸ்விங் பண்ணுறோம். ஃபுல்லும் பக்கெட்டை வச்சும் பண்ணலாம். பட் ஆனால் இது வந்துட்டு கொஞ்சம் மண் தொலை பொலன்னு இருக்குல்ல, அதனால் வந்துட்டு மண் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி அரை டீத்தில் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் டீத்தில் பண்ணால் மண் சுத்தமாக வராதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது சின்ன சின்னதாக இருக்குல்ல, அதனால் வந்துட்டு ஃபுல்லாக டீத்தில் மட்டும் பண்ணமாவே ஒன்று மட்டும் மாட்டும், மீதியெல்லாம் மாட்டாமல் இருக்கும். பெருசாக இருந்ததுன்னா வெறும் டீத்தில் மட்டும் பண்ணலாம், தப்பு இல்லை. இந்த சின்ன சின்ன முள்ளு செடி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு நம்ம அப்படி பண்ண முடியாது. பண்ணோம்னா டைம் வேஸ்ட் தான்.
ஆக்சுவலாக நம்மளோட சேனலில் வந்துட்டு மரத்தை எப்படி பிடுங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குதுங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னு வைங்க, இந்த பெரிய மரம் ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லைனு போயிட்டுருக்கும். அது ஆக்சுவலாக மண்டை வெட்டியிருந்தாங்க, இருந்தாலும் அதில் வந்துட்டு ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன், மரத்தை எப்படி எப்படியெல்லாம் பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட பிரதரும் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்கு ஏற்ற மாதிரி அது பிளேலிஸ்ட் வந்துட்டு அவருக்கு சென்ட் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா இன்னொன்று இருக்குது, கருவேல மரத்தை வந்துட்டு பிடுங்கிறத பற்றி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணலாம் நீங்கள். ஓகேங்க, இதெல்லாம் கிளச்சி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு பாதி பக்கெட்டு பாதி டீப்பு போட்டு நம்ம பக்கத்துலேருந்து கொண்டு போகணும். 2-3 தடவை பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம பக்கத்துலேருந்து கொண்டு போனோம்னா தான் கொஞ்சம் சுத்தம் வந்துட்டு சூப்பராக வரும். இல்லை கிளியரன்ஸ் அவ்வளோவா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, மண் வந்துட்டு அவ்வளோவா இருக்காது. அவ்வளோவான்னா மண்ணே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன செடியாக இருக்கிறதுனால வேர் நல்லா ஆழமாக இருக்குது. அதாவது இந்த ஆணி வேருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேர் இந்த கருவேல மரத்துக்கெல்லாம். அதனால நல்லா விட்டு நோண்டணும், கொஞ்சம் ஆழமாகவே கிளச்சி விட்டுடலாங்க. அப்போதான் அவங்களுக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும், நமக்கும் ஒரு திருப்தி இருக்கும், ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்றதுக்கு.
ஓகேங்க, கிளச்சாச்சு. இப்போ அதே பாதி பாதி. ஆக்சுவலாக நம்மளோட பிரதர் ஒருத்தர் வந்துட்டு சொல்லியிருந்தாப்புல, ஒரு பெரிய பாறாங்கல் இதெல்லாம் தூக்கி நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதில் வந்துட்டு கிருபா கிருபான்ட்டு நம்மளோட பிரதர் வந்துட்டு நம்மளோட வாட்ஸ்அப் சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இதுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணல, நீங்கள் விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அவருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அதுக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணியிருந்தாப்புல. அதை வந்துட்டு நீங்கள் கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சகோ, நான் வந்துட்டு எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன் சகோ, எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளைவும் கொடுப்பேன், அதனால எதுவும் மறக்க மாட்டேன் சகோ. அது மீறி ஏதாவது விட்டுருந்தனாலும் அடுத்த பார்ட்டில் வந்துட்டு நான் ரிப்ளை பண்ணிடுவேன். அப்புறம் நம்மளோட பிரதர் வந்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாப்லைங்க, செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒன்று எடுக்க போகிறேங்க, அதை வந்துட்டு வண்டி எப்படி எடுக்கணும், என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. அவருக்கு உண்டான ஒரு வீடியோ கன்ஃபார்மாக வருங்க. ஆக்சுவலாக அது எடுத்தேன்னா இதுக்கு இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் அதை போஸ்ட் பண்ணிடுவேன், அப்படி இல்லாட்டி இதுக்கு அப்புறம் வரும்.
திறந்து வச்சிடலாங்க, கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கும். ஃபுல்லு வேர்த்து ஒழுகுதுங்க. யாரெல்லாம் நீங்கள் வண்டி ஓட்டும்போது அதாவது டோரை வந்துட்டு திறந்து வச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் இன்னொரு கேள்விங்க, யாரோட வண்டியில எல்லாம் ஏசி இருக்கு அதையும் கமெண்ட் பண்ணுங்க. தென்னை மரத்துக்கு அடியில் அட்டையெல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கிறாங்க. குப்பையெல்லாம் நிறையா இருக்குதுங்க. இந்த மாதிரி குப்பை இருக்கிற இடத்துல நம்ம வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேணுங்க. இந்த பீர் பாட்டிலெல்லாம் நிறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கவனிக்காமல் டயரை விட்டு ஏற்றணும்னு வைங்க, நுணுங்கிரும். மேக்ஸிமம் ஒன்றும் ஆகாது. பட் ஆனால் சில டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு டயரை கிழிச்சு விட்ருங்க. அப்படி கிழிச்சு விட்டுச்சுன்னா நமக்கும் சங்கடமாக இருக்கும், வண்டி ஓனருக்கும் சிரமம். நமக்கு என்னடா சிரமம் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. வண்டி ஓனருக்கு நஷ்டம், வண்டிக்கு வேலை வந்துட்டு கொஞ்சம் தடைப்படும். அதே போல் நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கவனம் வேணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலையும் ஜாஸ்தி ஆகும். டயரை கழட்டணும், பிடிக்கணும், கொண்டு போகணும், பிடிக்கணும், அதுவும் ஊர்பட்ட வேலை இருக்கும். அதனால் மோட்டார் ஃபீல்டை பொறுத்தளவுக்கு கவனம் மிக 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 அவசியம் மக்களே.
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் இருக்கிறதுனால தென்னை மரத்துக்கு அந்த சைடு போயிட்டு பிடுங்க ஆரம்பிக்கலாங்க. இது ஆக்சுவலாக அந்த பக்கம் தள்ளி விட்டுக்கலாங்க.
பாருங்க எத்தனை குவார்டர் பாட்டில் கிடக்குன்ட்டு. செவுத்தோரமாக இருக்கிறது பார்த்து பொறுமையாக நிதானமாக தாங்க எடுக்கணும். இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ஸ்விங் பண்ணி லைட்டாக பக்கெட்டு ஸ்டிக் எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து ஆப்ரேட் பண்ணணும். நம்ம ஒரு இது மட்டும் ஆப்ரேட் பண்ணோம்னு வைங்க, ஸ்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்துட்டு கண்ட்ரோல் உங்களுக்கு மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. 2-3 ஆப்ரேஷன், அதாவது ஆப்ரேட் பண்ணணும் 2-3 வகையான ஒரு, அதாவது எப்படின்னா பக்கெட்டு ஸ்டிக்கு பூமு ஸ்விங்கு இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஆப்ரேட் பண்ணோம்னு வைங்க, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியும். நமக்கு கண்ட்ரோல் வந்துட்டு சூப்பராகவும் இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதான் டபுள் ஆப்ரேட்டிங்னு சொல்லுவாங்க. நான் இது நிறைய வீடியோவில் சொல்லியும் இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. என்ன சொல்லுது, பார்த்து சுதானமாக வந்துருக்கீங்க. பாய், பார்க்கலாம்.